மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கனிந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் மகாகவி பாரதியின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை பார்த்து வருகிறோம். துரியோதனனுடைய பொறாமை எண்ணங்களை எல்லாம் மாமன் சகுனியிடம் சொல்லிக் கொண்டிருக்கிற செய்திகளைத்தான் பாரதியின் வழியே நாம் கண்ணுற்றுக் கொண்டிருக்கிறோம். ராஜசூய யாகத்திற்கு சென்று வந்த துரியோதனன் ஒரு நிலையில் இல்லை. அங்கே பார்த்த பொன்னையும் பொருளையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் இன்னும் பல்வேறு பொருட்குவியல்களையும் பல தேசத்தார் வந்து தருமனுடைய காலடியிலே பணிந்து கிடந்த அந்த செய்திகளை எல்லாம் மாமனிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவன் மனதை பாதித்த பல்வேறு கூறுகளை பற்றி இங்கே விரிவாக கூறுகின்றான். கண்ணனுக்கு முதல் மரியாதையை தந்தார்கள். எதிர்த்து கேட்ட சிசுபாலனை மந்திரத்தால் கொன்றார்கள். இன்னும் என்னுடைய உயிர் நண்பன் ஜராசந்தனை அவர்கள் வதைத்தார்கள் என்பது என்னால் மறக்க முடியாது. என் நண்பன் ஜராசந்தன் மகத நாட்டு மன்னன். அந்த மகத நாட்டு மன்னனாகிய ஜராசந்தன் அவன் ஒரு விபரீதமானவன். ஜராசந்தன் என்பவன் மனிதர்களையெல்லாம் கொன்று வேள்வி செய்ய வேண்டும் என்பதற்காக அரசர்களையே அடைத்து வைத்திருந்தவன். அப்படிப்பட்ட ஜராசந்தனை துரியோதனன் நண்பனாக பெற்றிருக்கிறான். ஒரு தீயவன் ஒரு தீயவனைத்தானே நண்பனாக பெற முடியும். துரியோதனன் மாமனாகிய சகுனியிடம் சொல்லுகின்றான், என் உயிர் நண்பன் ஜராசந்தனை கொன்றார்கள், துவம்சம் செய்தார்கள். ஜராசந்தனை குறிப்பாக கொன்றது யார்? வீமன். இரு கூறுகளாக மல்யுத்த போட்டியிலே இரு கூறுகளாக உடலை கிழித்து பீத்தெறிந்து தலைமாடு கால்மாடு மாற்றி மாற்றி எறிந்து வீமனால் கொல்லப்பட்டவன் ஜராசந்தன், மகத நாட்டு மன்னன். அந்த ஜராசந்தனை நினைத்து பார்க்கின்றான் துரியோதனன், என் உயிர் நண்பன் ஜராசந்தனை கொன்ற பாவி கூட்டம் அல்லவா அந்த பாண்டவர்கள் கூட்டம். என்ன எதை சொல்லுவேன், எவற்றை உன்னிடத்திலே சொல்வேன் மாமனே? அவர்களிடம் செல்வம் குவிந்து விட்டது. துரியோதனனிடம் மிகப்பெரிய செல்வம் இருக்கிறது, அது அவனுக்கு பெரிதாக தெரியவில்லை. அவர்களுக்கு வந்து சேர்ந்த செல்வத்தை பார்த்து பொறாமைப்படுகின்றான் துரியோதனன். செல்வம் அவர்களிடம் கொட்டி கிடக்கிறது. உலகச் செல்வங்களை எல்லாம் வாரி திரட்டி உருட்டி கொண்டு வந்து தர்மனுடைய காலடியிலே சேர்த்திருக்கிறார்கள்.
அவன் பணக்காரனாகிவிட்டான், உலக பணக்காரனாகிவிட்டான். பணக்காரனுக்கு இனி பணிவு வருமா? பணக்காரனை சுற்றி மற்ற தேசத்தார்கள் எல்லாம் துதி பாடுவார்கள். காசு இருந்தால் இந்த உலகத்திலே மரியாதை வந்துவிடும். துரியோதனன் சொன்னாலும் கூட அதிலே உண்மை இருக்கிறது. அவன் சொல்வது உண்மை என்றாலும் கூட அவன் பொறாமையினுடைய உச்சத்தால் சொல்லுகிற, மனம் காய்ந்து தீய்ந்து மனம் வெம்பி சொல்லுகின்ற வார்த்தை. அவர்கள் பண்பாளர்கள் பாண்டவர்கள். ஆனால் இவன் என்ன சொல்லுகின்றான்? அவர்களிடம் பணம் கொட்டி கிடக்கிறது. தேசத்தார்கள், இந்த உலகத்தார்கள் அத்துணை பேரும் கொண்டு வந்து பல்வேறு திரவியங்களையும் பொன்னையும் பொருளையும் பணத்தையும் கட்டுக்கட்டாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அவன் உலக பணக்காரனாக ஆகியிருக்கிறான். இனி அவனை சுற்றி துதி பாடுவதற்கு ஒரு கூட்டம் வந்துவிட்டது. அறமாவது தர்மமாவது, அந்த அறத்தை தர்மத்தை சொல்லுகின்ற இலக்கியத்தின் வாயிலாக படிப்பவையெல்லாம் பொய், அவையெல்லாம் ஒரு புரட்டு மாமனே என்று பிதற்றல் மொழியினை துரியோதனன் பேச ஆரம்பித்து விட்டான். சதி செய்தார்க்கு சதி செயல் வேண்டும் என் மாமனே, இவர் தாம் என் அன்பன் சராசந்தனுக்கு முன் எவ்வகை விதி செய்தார், அதை என்றும் என்னுளம் மறக்குமோ? இந்த மேதினியோர்கள் மறந்துவிட்டார் என்றாலும் விந்தையே, நிதி செய்தாரை பணிகுவர் மானிடர். மாமனே, எந்த நெறியினாலாவது செய்யினும் நாயன நீள் புவி துதி செய்தே அடி நக்குதல் கண்டனை மாமனே, வெறும் சொல்லுக்கே அறநூல்கள் உரைக்கும் துணிவலாம் என்று மகாகவி பாரதி துரியோதனன் சகுனியிடம் சொல்லுவதாக இந்த பாடலை எழுதியிருக்கின்றார். சதி செய்தார்க்கு சதி செயல் வேண்டும் என் மாமனே, இவர் தாம் என் அன்பன் சராசந்தனுக்கு முன் எவ்வகை விதி செய்தார், அதை என்றும் என்னுளம் மறக்குமோ? இந்த மேதினியோர்கள் மறந்துவிட்டார் இகுது ஓர் விந்தையே, நிதி செய்தாரை பணிகுவர் மானிடர் மாமனே, எந்த நெறியினாலாவது செய்யினும் நாயன நீழ்புவி துதி செய்தே அடி நக்குதல் கண்டனை மாமனே, வெறும் சொல்லுக்கே அறநூல்கள் உரைக்கும் துணிவலாம் என்று துரியோதனுடைய எண்ண கிடக்கையை தன்னுடைய மாமன் சகுனியிடம் சொல்லுகின்றான். சதி செய்தவர்களை சதியால் தான் வெல்ல வேண்டும், அதற்காகத்தான் உன்னிடத்திலே இவ்வளவு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் நண்பன் சராசந்தனை கொன்றுவிட்டார்கள். மேதினி மறந்திருக்கலாம், உலகம் மறந்திருக்கலாம், ஆனால் என்னால் மறக்க முடியாது. நிதி வைத்திருக்கிற காரணத்தினால் அவர்களை சுற்றி ஒரு கூட்டம் இனி இருந்து கொண்டுதான் இருக்கும்.
ஒரு புது கவிதையிலே கூட சொல்லுவார்கள், நிதியை நீட்டினால் நீதி கிடைக்கும் என்று. பணம் இருந்தால் எல்லாம் கிடைத்துவிடும் என்ற பொருளிலே. எனவே அவர்கள் நிதி வைத்திருக்கிற காரணத்தினால் அவர்களிடத்திலே ஒரு பெரும் கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று சொன்னால் சதியால் தான், சூதினால் தான், வாதினால் தான், குறுக்கு வழியினால் தான் நாம் வெற்றி பெற முடியும். அதற்கு உபாயம் சொல்ல வேண்டும் மாமனே என்று சொல்லி பணத்தினுடைய தன்மையையும் இங்கே துரியோதனன் பேசுகின்றான். ஈட்டி எட்டிய மட்டிலே பாயும், பணம் பாதாளம் வரை பாயும், செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு என்று வள்ளுவன் சொல்லுவான். அதுபோல பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். காசேதான் கடவுளப்பா என்பார்கள். அந்த வகையிலே காசு அவர்களிடம் சேர்ந்து விட்டது, பணம் சேர்ந்து விட்டது, இனி அவர்களுக்குத்தான் எல்லா மரியாதையும் கிடைக்கும் என்று புலம்பி தீர்த்த துரியோதனன் உபாயத்தை மாமன் சகுனியிடம் எதிர்பார்க்கின்றான். இன்னும் என்னவெல்லாம் துரியோதனன் சொன்னான், அதற்கு பிறகு மாமன் சகுனி என்ன திட்டம் தீட்ட காத்திருக்கிறான் என்பதனை நாளையிலிருந்து நாம் தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் முனைவர் பாகை கண்ணதாசன்.